ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம். போகாத இடந்தனிலே போக வேண்டாம். போக விட்டு புறஞ்சொல்லி திரிய வேண்டாம். வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம். போகாத இடந்தனிலே போக வேண்டாம். போக விட்டு புறஞ்சொல்லி திரிய வேண்டாம். நெஞ்சார பொய் தன்னை சொல்ல வேண்டாம். நஞ்சுடனே ஒரு நாளும் பழக வேண்டாம். நல்லிணக்கம் இல்லாரோடு இணங்க வேண்டாம். நெஞ்சார பொய் தன்னை சொல்ல வேண்டாம். நஞ்சுடனே ஒரு நாளும் பழக வேண்டாம். நல்லிணக்கம் இல்லாரோடு இணங்க வேண்டாம். அஞ்சாமல் தனி வழியே போக வேண்டாம். அடுத்தவரை ஒரு நாளும் கெடுக்க வேண்டாம். மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம். அஞ்சாமல் தனி வழியே போக வேண்டாம். அடுத்தவரை ஒரு நாளும் கெடுக்க வேண்டாம். மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம். மாற்றானை உறவென்று நம்ப வேண்டாம். தனம் தேடி உண்ணாமல் புதைக்க வேண்டாம். தருமத்தை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். மாற்றானை உறவென்று நம்ப வேண்டாம். தனம் தேடி உண்ணாமல் புதைக்க வேண்டாம். தருமத்தை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். தருமத்தை ஒரு நாளும் மறக்க வேண்டாம்.